செய்திகள் வாசிப்பது கீதா. மாணவர்களுக்கான கல்வி நிதியை வழங்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் ஆர்ப்பாட்டம். திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஒன்றிய பாஜக அரசு தமிழக மாணவர்களுக்கு வழங்கும் கல்வித் தொகையை வழங்காததை கண்டித்து திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் அவருக்கு ஆதரவாக சென்னை புழல் கதிர்வேடு பகுதியில் மாவட்ட தலைவர் தாஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து கதிர்வேடு பஸ் நிறுத்தம் அருகே காங்கிரஸ் கட்சியினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பரபரப்பு. இதுகுறித்து ஒன்றிய பாஜக அரசு திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தமிழகத்திற்கு உடனடியாக மாணவர்களின் கல்வித் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தெரிவித்தார். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் பாபு, மாநில செயலாளர் சாந்தகுமார், குபேந்திரன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர். பேட்டி சங்கீதா பாபு, மாதாபுரம் மண்டலம் 31வது வார்டு மாமன்ற உறுப்பினர்.
ஒன்றிய பாஜக அரசு தமிழக மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியினை வழங்காமல் இருப்பதனை கண்டித்து எங்களுடைய திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்கள் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் 4 நாளாக உண்ணாவிரத போராட்டம், காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். உண்ணாவிரதம் இருப்பதின் காரணமாக உடல்நலக் குறைவால் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அவர்களை ஆதரித்து நாங்கள் 31வது வார்டு சார்பாகவும் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய அண்ணன் மாவட்டம் அவர்களின் தலைமையில் இன்று, ஆமா, அண்ணன் மாவட்டம் தாஸ் அண்ணன் தலைமையில் இன்று காங்கிரஸ் நிர்வாகிகளும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் அனைவரும் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திலும் கண்டிப்பாக மத்திய அரசு காதில் கேட்க வேண்டும். எங்களுடைய அண்ணனின் உண்ணாவிரத போராட்டத்தையும் மத்திய அரசு கேட்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.
போராட்டம்.